Hi students, welcome to Thoughtful Maths. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் முதல் பாடம் தான். அதில் வந்து பயிற்சி 1.1. ஃபஸ்ட்டு வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் ஒரு 4 சம் கொடுத்துருக்காங்க. மிகச்சிறிய 7 இலக்க எண். 7 இலக்க எண் அப்படின்னாவே 7 இலக்கம் வருங்க. மிகச்சிறிய அப்படிங்கும்போது 1 போட்டுட்டு அதுக்கடுத்து 7 இலக்கம் அப்படின்னு கேட்டுக்கிறதால 6 0 போட்டுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி மிகப்பெரிய 8 இலக்க எண் அப்படின்னாவே 8 இலக்க எண் அப்படின்னா 8 இலக்கம் வரணும். மிகப்பெரிய அப்படின்னா 9 8 போடணும். ஓகேங்களா? இதான் வந்து கொஞ்சம் அப்படி தான் ஞாபகம் நீங்கள் வச்சுக்கணும். அதுக்கடுத்து வந்து ஒரு நம்பர் கொடுத்துட்டு அந்த எண்ணின் இடமதிப்பு. ஃபஸ்ட்டு வந்து இவங்க என்னன்னு சொல்லலை, இந்திய முறைப்படியா இல்லை பன்னாட்டு முறைப்படியான்னு சொல்லலை. நம்ம வந்து இந்திய எண் முறைப்படியே எழுதிக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து 5இன் இடமதிப்பு தான் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 5 இடமதிப்பு கேட்டிருக்காங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அந்த இதை எழுதிக்குவோம். அந்த அட்டவணை பார்த்தோம் பார்த்தீங்களா? இந்திய எண் முறைக்கு 1, 10, 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம். ஓகேங்களா? இப்போ 5 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 1, 10, 100, 1000 அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அப்போது 5000. அதனுடைய இடமதிப்பு என்ன அப்படின்னா 5000. அதுக்கடுத்து வந்து ஒரு நம்பர் கொடுத்துட்டு என்ற எண்ணின் விரிவாக்கம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு எந்த முறையில் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இந்திய எண்முறை கொடுத்துருக்காங்களா, பன்னாட்டு எண்முறை கொடுத்துருக்காங்க? இவங்க வந்து இந்திய எண்முறைப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நமக்கு வந்து 3 வலதுபுறத்துலேருந்து 3 ஸ்தானம் தள்ளி காற்புள்ளி வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து 2 ஸ்தானம் தள்ளி காற்புள்ளி வச்சுருக்காங்க. அப்போ இது வந்து இந்திய எண்முறை தான். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா 1, 10, 1, 10, 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம். ஓகேங்களா? அப்போ 7 இன்ட்டு 10 லட்சம், 6 இன்ட்டு லட்சம், 7 இன்ட்டு 10,000, 0 இருக்குது, 0 இன்ட்டு 1000, 9 இன்ட்டு 100, 0 இன்ட்டு 10, 5 இன்ட்டு 1. அப்போ 7 இன்ட்டு 10 லட்சம் ப்ளஸ் 6 இன்ட்டு 1 லட்சம் ப்ளஸ் 7 இன்ட்டு 10,000 ப்ளஸ் 0 இன்ட்டு 1000 ப்ளஸ் 9 into 100 plus 0 into 10 plus 5 into 1. ஓகேங்களா? அப்போ 70 லட்சம் ப்ளஸ் 6 லட்சம் ப்ளஸ் 70,000 ப்ளஸ் 900 ப்ளஸ் 5. இப்போ எப்படி படிக்கணும் அப்படின்னா இங்கே ஒரு 70 லட்சம் இருக்கும், இங்கே ஒரு 76. அப்போ 76,70,905. சாரி கரெக்டு தான். 76,70,905 அப்படி தான் நம்ம வந்து படிக்கணும். இது மாதிரி தான் நம்ம வந்து ஒரு எண்ணோட விரிவாக்கம் அப்படின்னா இப்படி தான் நம்ம வந்து விரிவாக்கம் செஞ்சுக்கணும். அடுத்து வந்து சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதில் வந்து ஒரு 4 கொஷின் இதுலேயும் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு ஓரிலக்க எண்ணின் தொடரி எப்பொழுதும் ஓரிலக்க எண்ணாகும். தொடரி அப்படின்னா ஒரு நம்பரோட ஒன்றை கூட்டும்போது வர்றதான் வந்து தொடரி. முன்னி அப்படின்னா ஒரு நம்பர்லேருந்து -1 கழிச்சோம் அப்படின்னா வர்றதான் வந்து முன்னி. இப்போ நமக்கு வந்து தொடரி தான் கேட்டிருக்காங்க. ஓரிலக்க எண்ணின் தொடரி எப்போதும் ஓரிலக்க எண்ணாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து தவறு. ஏன் அப்படின்னா இப்போ 9 வந்து ஓரிலக்க எண் தான். அப்போ வந்து 9 கூட நம்ம 1 சேர்க்கும் போது நமக்கு என்ன கிடைச்சிது அப்படின்னா ஈரிலக்க எண் கிடைக்கிது. அப்போ வந்து இந்த கூற்று வந்து தவறானது. ஓகேங்களா? அப்போ ஓரிலக்க எண்ணின் தொடரி எப்பொழுதும் ஓரிலக்க எண்ணாக இருக்காது. அதான் வந்து சரி. ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா மூவிலக்க எண்ணின் முன்னி எப்பொழுதும் 3 அல்லது 4 இலக்க எண்ணாகும். ஓகேங்களா? ஒரு மூவிலக்க எண்ணோட முன்னி வந்து எப்போதுமே என்ன சொல்கிறாங்கன்னா 3 அல்லது 4 இலக்க எண்ணாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இதை வந்து இதோட கூற்று சரிதான், ஓகேங்க, இது வந்து தவறு தான். இதை அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா ஒரு மூவிலக்க எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூவிலக்க எண் அப்படிங்கிறது 999, அதனுடைய முன்னி அப்படிங்கிறது வந்து என்ன வரும் அப்படின்னா 998 தான் இருக்கும். ஓகே, ப்ளஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 4 இலக்க எண்ணாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 இலக்கம் வரவே வராதுங்க. ஏன்னா வந்து 999 தான் வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய மூவிலக்க எண். அதுலேருந்து 1 கழிச்சாவே நமக்கு என்ன தான் வருது, 998 தான் வருது. அப்போ 4 இலக்கத்துக்கு போகாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மூவிலக்க எண்ணின் முன்னி எப்பொழுதும் 3 அல்லது மூவிலக்க எண்ணில் வந்து சிறிய எண் எதுன்னு பார்த்தோன்னா 100 தான். இதனுடைய முன்னி என்ன அப்படின்னா -1 தான் நமக்கு 99. அப்போ ஒரு மூவிலக்க எண்ணோட முன்னி வந்து 99 ஈரிலக்கமாகவும் இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த கூற்று வந்து தவறானதாங்க. அதுக்கடுத்து இந்திய எண்முறைகள் என்ற இந்த ஒரு நம்பர் கொடுத்துட்டு இது இந்திய எண்முறையில் தான் எழுதியிருக்காங்களா அப்படின்னு பார்க்குறாங்க. இந்திய எண்முறை அப்படின்னாவே வலதுபுறத்துலேருந்து 3 ஸ்தானம் தள்ளி காற்புள்ளிடணும், அதுக்கப்புறம் 2 ஸ்தானம் 2 ஸ்தானம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் அவங்களும் கமா காற்புள்ளி இட்டிருக்காங்க. அப்போ வந்து இது வந்து சரி. அப்புறம் வந்து ஒரு நம்பரை கொடுத்துட்டு அதனுடைய விரிவாக்கம் வந்து எழுதியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்ன 1 10 100 1000 10,000 நமக்கு வந்து கொடுத்துருக்கிறது வந்து 88,888 கொடுத்துருக்காங்க. இவங்க எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா 8 × 10,000 போட்டுட்டாங்க. ஓகேங்களா? இந்த 8க்கு 10,000 போட்டுட்டாங்க. இந்த 8 × 1000 போடணும், அதை வந்து அவங்க போடலை. அப்போ 8 × 100 போட்டிருக்காங்க, 8 × 10 போட்டிருக்காங்க, 8 × 1 போட்டிருக்காங்க. அப்போ நமக்கு எது விடுபட்டு போயிருக்கு அப்படின்னா 8 × 100 அப்படிங்கிறது 8 × 1000 அப்படிங்கிறது விடுபட்டு போயிருக்கு. அப்போ இது வந்து அடுத்ததாக வந்து மூணாவது என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மிகச்சிறிய 6 இலக்க எண்ணின் எத்தனை பத்தாயிரங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிகச்சிறிய 6 இலக்க எண் அப்படின்னாவே 6 இலக்கம் வரும், அதில் வந்து 1 போட்டுக்கணும். மிகச்சிறிய அப்படின்னாவே 1 போட்டுட்டு பக்கத்தில் வந்து 5 0 போட்டுக்கணும். டிவைடு 10,000 அப்படிங்கிறது 1 போட்டு 4 0. அப்போ அது கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இங்கே 4 0க்கு 4 0 கேன்சல் ஆயிரும். அப்புறம் 10 இருக்கும். அப்போ 10 பத்தாயிரங்கள் வந்து இருக்குது.
ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து காற்புள்ளியை உற்று நோக்கி பின்வரும் ஏழின் இடமதிப்பை காண்க. காற்புள்ளிகளை பயன்படுத்திட்டு நமக்கு வந்து ஒரு ஏழோட இடமதிப்பு ஒரே நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து ரெண்டு முறையிலையும் கொடுத்துருக்காங்க. இந்திய எண்முறைப்படியும் கொடுத்துருக்காங்க, பன்னாட்டு எண்முறைப்படியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அதுக்கான அந்த இதை எழுதிக்குவோம். இதில் வந்து எழுதணும் அப்படின்னா இது வந்து 1, 10, 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி, 10 கோடி. நமக்கு வந்து இதான் இந்திய எண்முறை. அந்த டேபிள் பார்த்தோம் பார்த்தீங்களா? அந்த டேபிள் பார்த்தா தான் இந்த பாடம் உங்களுக்கு புரியும். இப்போ நமக்கு என்ன இருக்குது? 7, 7 இன்ட்டு 10 லட்சம் இருக்குது. அப்போ 70 லட்சம். இப்போ இந்த ஏழோட இடமதிப்பு என்ன அப்படின்னா 70 லட்சம் தான். ஓகேங்களா? அதுக்கடுத்து இது வந்து பன்னாட்டு முறையில் பார்க்கணும். 1, 10, 100, 1000, 10,000, 100,000, மில்லியன், 10 மில்லியன், 100 மில்லியன். இதை அப்படி தான் நம்ம வந்து பன்னாட்டு எண்முறையில் வந்து எழுதுவோம். இந்த டேபிள் காலம் ரெண்டு நம்ம ரெண்டு வீடியோவில் கொடுத்துருக்கோம். அதை பார்த்துக்கோங்க. பார்க்காதவங்க அதை பார்த்தா மட்டும்தான் இது உங்களுக்கு புரியும். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 7 அப்படிங்கிற இடத்துல என்ன இருக்குது? மில்லியன் இருக்குது. அப்போ 7 மில்லியன். அடுத்து வந்து காற்புள்ளிகளை பயன்படுத்தி பின்வரும் எண்களை பன்னாட்டு முறையில் எழுதுக. இது வந்து ஈஸியானது தாங்க. பன்னாட்டு முறையில் தான் எழுத சொல்லியிருக்காங்க. மற்றபடி வேறு ஒன்றுமே பண்ண சொல்ல. இந்த நம்பர்ஸை எழுதிட்டு பன்னாட்டு முறை அப்படின்னாவே வலதுபுறத்துலேருந்து 3 3 3 3 இலக்கங்கள் தள்ளி நம்ம வந்து காற்புள்ளி இட்டுட்டு வரணும். அவ்வளோதான், வெரி சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு அந்த நம்பர்ஸை எழுதிட்டோம். இந்த 1, 2, 3, 3 ஸ்தானம் தள்ளி காற்புள்ளி இட்டுட்டோம். அதுக்கு அடுத்த நம்பர் எழுதணும். 7, 3, 4, 5, 6, 7, 1 இருக்குது. 3 ஸ்தானம் தள்ளி 3 ஸ்தானம் தள்ளி நம்ம காற்புள்ளிகளை இட்டுட்டோம். அதே மாதிரி தான் இதுலேயும் 3 ஸ்தானம் 3 ஸ்தானம் தள்ளி காற்புள்ளிகள் இட்டோம். அதே மாதிரி தான் இதுலேயும் அப்படியே தான் எழுதிக்கிட்டு நம்பர்ஸை ஃபஸ்ட்டு எழுதிக்கிட்டு 3 ஸ்தானம் 3 ஸ்தானம் தள்ளி காற்புள்ளி இட்டுட்டே வந்தோம் அப்படின்னா இதான் வந்து பன்னாட்டு முறை. ஓகேங்களா? இப்போ வந்து 5 சம் பார்த்துட்டோம் இந்த வீடியோவில். பேலன்ஸ் சம் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம். Thank you students.